மஞ்சள் குலை கரும்பு அலங்காரத்தில் சங்கிலி பூதத்தார் மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை மகா தரிசனம். தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற திருநெல்வேலி மாவட்டம் காரையாறு அணை அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தாமிரபரணி நதிக்கரையில் பாறைக்குன்றின் மீது அமைந்துள்ள ஸ்ரீ சொரிமுத்து ஐயனார் சாஸ்தா திருக்கோவிலில் மார்கழி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை பூஜையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோயில்தான் சாஸ்தாவின் முதல் திருத்தலமாக கருதப்படுகின்றது. இங்கு சுவாமி ஐயனார் பூரணா புஷ்கலா தேவியர்களுடன் அருள்பாலிக்க சங்கிலி பூதத்தார் மற்றும் மொட்டையன் சுவாமிகள் மணிவிழுங்கி மரத்தின் கீழ் நாட்டார் தெய்வங்களாக வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் வழங்கி வருகின்றனர். ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையும் இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி மார்கழி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று தென் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு திரண்டு வந்திருந்தனர். சங்கிலி பூதத்தார் மற்றும் மொட்டையன் சுவாமிக்கு 200 கரும்புகள், 101 மஞ்சள் குலைகள், மலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. நண்பகலில் பூஜையில் சாஸ்தாவுக்கு வடமாலை, சர்க்கரை பொங்கல், பழங்கள், இளநீர் உள்ளிட்ட படையல்கள் படைக்கப்பட்டு தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றியதற்காக காணிக்கைகளை செலுத்தினர். குறிப்பாக பல பக்தர்கள் சங்கிலியால் தம்மை தாமே அடித்துக்கொண்டு சங்கிலி பூதத்தாரிடம் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தியது காண்போர்களை கண்களை ஈர்த்தது. மேலவாசல் பூதத்தார் மாதாந்திர பூஜை குழுவினரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து சிறப்பு அருளை பெற்றுச் சென்றனர். மார்கழி மாச கடைசி ஞாயிற்றுக்கிழமை பூஜையை முன்னிட்டு நடைபெற்ற இந்த பூஜையில் பக்தர்கள் ஆழ்ந்த நம்பிக்கையையும் ஆன்மீக உற்சாகமும் நிறைந்ததாக அமைந்தது.